அன்புக்குடி மக்கள்.
அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்டன் 193வது அவதார தின விட நல்வாழ்த்துக்கள். ஐயா உண்டு.
ஓகே.
இது வந்து பரதாபரை பதியில் மேவி பள்ளி கொண்ட பரம்பொருளின் கருணையினால் எல்லாம் ஐயா வைகுண்ட அவதாரம் 193வது அவதார தின வாழ்த்துக்கள். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதோட சரியாமல் காசு தந்தவர் உண்டால் விரைவாகி தர்மம் நடத்திவிட எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஆணுடன் பெண்ணும் கூடி ஆசாரம் செய்து தர்மமும் நெறியும் கற்று தர்மம் நிலையான தர்மம் கற்று மக்களுக்கு எல்லாரும் வாழ்த்துகிறேன். வாழ்வீர் வாழ்வில்லாமல் மக்களும் கிளைகளின்றி மாலுமை நிலைமை மகிழ்ச்சி கொண்டு மனது வாழ்வது நீதியை நீதி நெறி போல் வந்து ஆளுமை உங்கள் அன்பன் வளையா வண்ணம் வண்ணமாய் வண்ணமாய்
நீதம்.
வண்ணமாய் நீதம் ஒன்று வரம்பன விலையில்லாமல் தன்னமாய் இருந்தோளும் சனங்களை பதற வேண்டாம். என்னவே என்றும் இல்லை இணைவரின் கண்ணிலே கண்டீர். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாக செல்வமாகி தானுடன் நினைவுமற்று தர்மமும் நெறியும் கற்று வேல் நேர் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூந்தல் கமல் நான் பொற்பதம் வாற்றுவீர் வழி என்று ஐயா மனமார்ந்த வாழ் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
193வது அப்பவே.
திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பசந்திடும் நிசமே சொன்னோம்.
கனிமொழி.
கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணுடன் கேட்டோர் உற்றோர் தொலைத்தனர் பிறவிதானே.
பாக்கியம்.
பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம் நோவில்லாதிருந்து வாழ்வார். காத்தாக்கிய வாசகத்தை தன்மையாய் நம்புவோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம் நோவில்லாதிருந்து வாழ்வீர்.
ஐயா உண்டு. ஹரிராமகிருஷ்ணன் என்கிற ஏட்டையாவின் மனைவி லட்சுமி நான். நாங்கள் பூவண்ட கோனாருடைய வாரிசுகள்.
பூவண்ட கோனார்னா யாருமா?
பூவண்ட கோனார் இப்பொழுது சாமி தோப்பாக இருக்கிற இடம் முன்பு பூவண்டன் தோப்பாக இருந்தது. பூவண்டன் கோனார் என்பவர் ஐயாவிற்கு ஆலயம் அமைப்பதற்காக தானமாக கொடுத்த இடம். இந்த பூவண்ட கோனாருடைய வம்சாவளி வந்தவர்கள் நாங்கள்.
நாங்கள் தொழில் நிமித்தமாக சென்னை வந்த பொழுதும் ஐயாவை மறக்காமல் வழிபட்டு வந்தோம். நாங்கள் இருந்த இடம் வண்ணாரப்பேட்டை சிங்காரத்தோட்டம். ஐயாவை கலிநீசன் சிறைப்பிடித்து அடைத்த இடம் சிங்காரத்தோப்பு. அதேபோல் இந்த சிங்காரத்தோட்டத்தில் இருந்துதான் முதலில் ஏட்டையா தலைமையில் மணலி புதுநகருக்கு பாத யாத்திரையாக சென்றோம். பாத யாத்திரையாக சென்று மணலி புதுநகரில் சாமி கும்பிட்டோம். இன்று அது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது ரொம்பவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்டரின் 193வது அவதார திருநாள் வாழ்த்துக்கள். ஐயா உண்டு வா.